இந்த ஆடியோ கதை உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டது என்றாலும் இதில் வரும் சில பெயர்களும் இடங்களும் உண்மை மனிதர்களின் நலன் கருதி மாற்றப்பட்டுள்ளன. இதில் சித்தரிக்கப்படும் சம்பவங்கள் சிலருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். இந்த கதையின் முழு அனுபவத்தையும் பெற உங்கள் இயர்போன்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா பெருந்தொற்று உலகம் முழுவதும் குழப்பத்தை ஏற்படுத்திய நேரத்தில் நான் உபெர் ஓட்டுநராக பணியாற்றத் தொடங்கினேன். சில்லறை வணிகத்தில் என் வேலை போனதால் உடனடியாக பணம் தேவைப்பட்டது. இந்த ரைட் ஷேர் வேலைகளில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இரவில் வேலை செய்யும் போது பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கலாம். குடிகார பயணிகள், விசித்திரமான உரையாடல்கள் என நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனால் இதில் எதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு அக்டோபர் மாதம் நடந்த சம்பவத்துக்கு இணையாகாது. நள்ளிரவு தாண்டி கொஞ்ச நேரமாகியிருந்தது. நான் ஒரு பயணியை நகரத்தின் வெளிப்பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் இறக்கிவிட்டேன். அடுத்த நொடியே என் போனில் ஒரு புதிய கோரிக்கை வந்தது. கோயம்பேட்டில் உள்ள ஒரு பவுலிங் சென்டருக்கு முன்னால் இருந்து பிக்கப் செய்ய வேண்டும். இது ஒரு பெரிய ஷாப்பிங் மால் பகுதியின் ஒரு பகுதி. ஆப்பில் ராகுல் என்ற பெயர் இருந்தது. நான் அதை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தை நோக்கி சென்றேன். நான் அங்கே சென்றபோது அந்த பகுதி அமைதியாக இருந்தது. சில மங்கலான பார்க்கிங் விளக்குகள் மட்டும் எரிந்து கொண்டிருந்தன. கார்கள் எதுவும் இல்லை. பவுலிங் சென்டரும் மூடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு மனிதர் தனியாக ஒரு விளக்கின் அடியில் நின்று கொண்டிருந்தார். சாம்பல் நிற ஹூடி மற்றும் ஜீன்ஸ் அணிந்திருந்தார். அவர் உயரமாக இருந்தார். கிட்டத்தட்ட ஆறடி உயரம் இருக்கலாம். கைகளை சட்டை பைகளில் வைத்துக்கொண்டு தலை குனிந்து தன் காலணிகளை பார்ப்பது போலிருந்தார். நான் வண்டியை நிறுத்தவும் அவர் என்னை நிமிர்ந்து பார்த்தார். ஆனால் கையசைக்கவோ அல்லது நகரவோ இல்லை. நான் கண்ணாடியை இறக்கி, நீங்க ராகுலா என்று கேட்டேன். அவர் மெதுவாக தலையசைத்து நடந்து வந்து என் பின்னால் உள்ள இருக்கையில் அமர்ந்தார். நான் பயணத்தை தொடங்கி ஆப்பில் இருந்த முகவரி சரியாக இருக்கிறதா என்று கேட்டேன். அது சுமார் அங்கிருந்து இருபது நிமிட தூரத்தில் நான் இதுவரை போனதில்லாத ஒரு குடியிருப்பு பகுதியின் முகவரி. அவர், ஆமா சரியானதுதான் என்று அமைதியான சலனமில்லாத குரலில் சொன்னார். அவர் ஏதோ வித்தியாசமாக பேசுவதாக எனக்கு தோன்றியது. குடித்தது போலவோ அல்லது போதையில் இருப்பது போலவோ இல்லை. வெறும் உணர்ச்சியற்ற தட்டையான குரல். ஆனால் நான் அப்போது அதை பற்றி அதிகமாக யோசிக்கவில்லை. நான் வண்டியை ஓட்டத் தொடங்கினேன். அடுத்த ஐந்து அல்லது ஆறு நிமிடங்களுக்கு அவர் எதுவும் பேசவில்லை. அவ்வப்போது ரியர்வியூ கண்ணாடியில் அவரை பார்த்தேன். நான் பார்க்கும்போதெல்லாம் அவர் நேராக ஜன்னலுக்கு வெளியே பார்க்காமல் என் தலைக்கு பின்னால் இருக்கும் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். மௌனத்தை கலைக்க, இந்த நாள் எப்படி போச்சு என்று கேட்டேன். அங்கிருந்து எப்படா வெளில வரலாம்னு நினைச்சிட்டு இருந்த என்றார். எங்கிருந்து என்று நான் கேட்டேன். அதற்கு அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. அதனால் நான் அதை தொடரவில்லை. நாங்கள் கொஞ்ச தூரம் சென்றோம். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு நான் டிராப் பாயிண்டை நெருங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தேன். ஆனால் அந்த முகவரி நகரத்தின் மிக ஒதுங்கிய பகுதியில் இருந்தது. தெருவிளக்குகள் இல்லை. பெரிய பெரிய காலிமனைகள், நிறைய மரங்கள். நாங்கள் அந்த முகவரியை நெருங்கும்போது அவர் திடீரென்று முன்னோக்கி சாய்ந்து, அந்த கார் பார்க்கிங் பகுதியில் வண்டியை நிறுத்துறீங்களா என்று கேட்டார். வலது புறத்தில் ஒரு வீட்டை காட்டினார். அந்த வீடு இருட்டாக இருந்தது. உள்ளேயோ வெளியேயோ விளக்குகள் இல்லை. அது பழமையாகவும் கைவிடப்பட்டதாகவும் தோன்றியது. உண்மையில் புல் அடர்ந்து வளர்ந்திருந்தது. பெயிண்ட் உரிந்து தொங்கிக் கொண்டிருந்தது. கார் பார்க்கிங் பகுதியிலும் கார் எதுவும் இல்லை. நான், இது உங்க இடமா என்று கேட்டேன். அவர், சும்மா நிறுத்துங்க என்றார். நான் சற்று தயங்கினேன். ஆனால் வண்டியை கார் பார்க்கிங் பகுதியில் திருப்பினேன். வீட்டின் முன்னால் நிறுத்தி காரை பார்க் செய்தேன். அவர் இறங்கவில்லை. நான் அவரை பார்த்து, எல்லாம் ஓகே தானே என்று கேட்டேன். அவர் முன்கதவை பார்த்து, இங்கேயே வெயிட் பண்ணுங்க என்றார். பிறகு அவர் இறங்கி வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அவர் முன்கதவுக்கு செல்லவில்லை. கட்டிடத்தின் ஒரு பக்கத்தை சுற்றி நடந்து மறைந்தார். நான் இரண்டு நிமிடங்கள் அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். எனக்கு என்ன செய்வது என்று தீர்மானிக்க முடியவில்லை. பயணம் தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் நடந்து கொண்டிருந்தது. நான் வண்டியை ஓட்டி சென்றால் அபராதம் விதிக்கப்படலாம். ஆனால் ஏதோ சரியாக இல்லை என்று உணர்ந்தேன். இந்த நபர் உள்ளே எதையும் எடுக்க செல்லவில்லை என்று என் உள்ளுணர்வு சொன்னது. நான் ரைடை கேன்சல் செய்து கார் பார்க்கிங் பகுதியிலிருந்து காரை வெளியே எடுக்கத் தொடங்கினேன். ஆனால் நான் ரிவர்ஸ் கியர் போடுவதற்குள் அவர் வேக வேகமாக வண்டியை நோக்கி திரும்பி வருவதை பார்த்தேன். அவர் கைகளில் எதுவும் இல்லை. ஆனால் அவர் முகத்தில் ஒரு விசித்திரமான தோற்றம் இருந்தது. அவர் கோபமாகவோ அல்லது உற்சாகமாகவோ இருந்தது போல. நான் கதவுகளை திறந்தேன். ஆனால் என் உள்ளே ஏதோ ஒன்று அவரை மீண்டும் உள்ளே விடக்கூடாது என்று கத்திக் கொண்டிருந்தது. அவர் பின் கதவை திறந்து உள்ளேறி, என்னை வேற இடத்துக்கு கூட்டு போக முடியுமா என்றார். எந்த இடம் என்று கேட்டேன். சும்மா ஓட்டுங்க, நான் சொல்றேன் என்றார். ஆப்ல மார்க் பண்ணாம நான் உங்களை எங்கேயுமே கூட்டு போக முடியாது என்று சொன்னேன். அவர் பதில் சொல்லவில்லை. அவர் கண்ணாடியில் என்னை உற்று பார்த்தார். நான் மீண்டும் சொன்னேன், ஆப்ல நீங்க மார்க் பண்ணலைன்னா நான் உங்களை எங்கேயுமே கூட்டு போக முடியாது. சில வினாடிகளுக்கு பிறகு, என்னை எங்கேருந்து பிக்கப் பண்ணீங்களோ அங்கேயே ட்ராப் பண்ணிடுங்க என்றார். நான் அவரிடம் வாதிட விரும்பாமல் ஷாப்பிங் மால் நோக்கி திரும்பி சென்றேன். அங்கிருந்து திரும்பி செல்லும் வழியில் வண்டிக்குள் ஒரு அழுத்தத்தை உணர்ந்தேன். அவர் பேசவில்லை. ஆனால் அவர் என்னை கவனிப்பதை நான் உணர முடிந்தது. என் கைகளில் உள்ள முடிகள் சிலிர்த்து கொண்டிருந்தன. அவர் இன்னும் என் தலைக்கு பின்னால் உள்ள இடத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் நான் சூழ்நிலையை சாதாரணமாக மாற்ற முயன்றேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நைட்டில் என்று கேட்டேன். அவர் அப்படியும் சொல்லலாம் என்று பதிலளித்தார். நாங்கள் ஷாப்பிங் மாலுக்கு திரும்பியதும் நான் அவரை பிக்கப் செய்த அதே விளக்குக்கடியில் காரை நிறுத்தினேன். ஆனால் ஏதாவது சொல்வதற்குள் அவர் முன்னோக்கி சாய்ந்து, நீங்க எப்படி இறக்க போறீங்கன்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா என்று கேட்டார். நான் உறைந்து போனேன். நான் சங்கடமாக சிரித்து, நான் அப்படிலாம் எதையும் யோசிக்கிறதில்ல என்று சொன்னேன். அவர் சிரிக்கவில்லை. அவர் மீண்டும் இருக்கையில் சாய்ந்தார். சில வினாடிகளுக்கு பிறகு, நான் அதை பற்றி தான் தினமும் யோசிச்சுட்டு இருப்பேன் என்றார். பின்னர் அவர் கதவை திறந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் இறங்கினார். அவர் உடனடியாக கதவை மூடவில்லை. ஒரு நொடி அங்கே நின்று கொண்டிருந்தார். பாதி உள்ளேயும் பாதி வெளியேயும். பிறகு அவர் என்னை பார்த்து, நீங்கள் இன்னைக்கு தப்பான ஆளை பிக்கப் பண்ணியிருக்கீங்க என்று சொன்னார். அவர் கதவை சாத்திவிட்டு பவுலிங் சென்டருக்கு பின்னால் உள்ள இருளில் மறைந்து போனார். ஒரு நிமிடம் அங்கே உட்கார்ந்திருந்தேன். நடுங்கி போனேன். கடைசியில் நான் வண்டியை ஓட்டிக்கொண்டு வீடு திரும்பினேன். தொடர்ந்து கண்ணாடிகளை சரிபார்த்து கொண்டே இருந்தேன். நான் வீட்டிற்கு வந்ததும் பயண விவரங்களை மீண்டும் பார்த்தேன். ஏதோ வித்தியாசமாக இருந்தது. பெயர் மாறியிருந்தது. அது ராகுல் என்று இல்லை, அது காலியாக இருந்தது. பெயரும் இல்லை, ப்ரொஃபைல் பிக்சரும் இல்லை, பயண வரலாறு எதுவும் இல்லை. அந்த பயணம் நடக்கவே இல்லை என்பது போல் இருந்தது. நான் ஊபர் ஆதரவு மையத்தை தொடர்பு கொண்டு புகார் அளித்தேன். ஆனால் பயண தரவு கிடைக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். ஆப் செயலிழந்தால் அல்லது பயணி நடுவில் ரத்து செய்தால் சில சமயங்களில் அப்படி நடக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நான் பார்த்தது எனக்கு தெரியும். நான் பயணத்தை முடித்தேன் என்று எனக்கு தெரியும். அந்த மனிதர் என் வண்டியில் ஏறி இறங்கினார் என்று எனக்கு தெரியும். அவர் சொன்னது எனக்கு தெரியும். நீங்க தப்பான ஆளை பிக்கப் பண்ணியிருக்கீங்க. நான் அவரை மீண்டும் பார்த்துவிடக்கூடாது என்று இருக்கிறேன். ஆனால் ஒரு மங்கலான பார்க்கிங் பகுதியில் எனக்கு ஒரு புக்கிங் வரும்போதெல்லாம் அல்லது பின்னிருக்கையில் ஒரு அமைதியான பயணி அமர்ந்திருக்கும் போதெல்லாம் அந்த இரவையும் பயங்கரமான ஒன்று நடந்திருக்கக்கூடிய அந்த உணர்வையும் நான் நினைவில் கொள்கிறேன். ஒருவேளை அவர் கடைசி வினாடியில் தன் மனதை மாற்றிக்கொண்டாரா? அல்லது அவர் எதையும் செய்ய திட்டமிடவில்லையா? யாரையாவது பயம்புறுத்த விரும்பினாரா? ஆனால் அவர் என்ன அர்த்தம்? அவர் என்னை கொல்ல முயன்று கடைசி வினாடியில் தன் மனதை மாற்றிக்கொண்டாரா? அல்லது அவர் எதையும் செய்ய திட்டமிடவில்லையா? யார் அவர் என்று நான் இன்றும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி horror stories கேட்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.